AST முதன்மைச் செய்திகள். நாளை பாலஸ்தீனவிடுதலை பேரணி. நாளை ஞாயிற்றுக்கிழமை புக்கிட் ஜாலில் அக்சியாத்தா அரேனா அரங்கில் நடைபெற இருக்கும் பாலஸ்தீனவிடுதலை பேரணியில் பங்கேற்க பொதுமக்கள் அழைக்கப்படுகிறார்கள். இரவு 8 மணிக்கு தொடங்கும் இந்த பேரணிக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தலைமையேற்பார். ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் படுகொலையை கண்டிப்பதற்கும் பாலஸ்தீனத்திற்கு பிளவுபடாத ஆதரவை புலப்படுத்துவதற்கும் அந்த பேரணி நடத்தப்படுவதாக பிரதமர் கூறியிருந்தார். வட தெஹ்ரானில் உள்ள குடியிருப்பு ஒன்றின் மீது கடந்த மாதம் 31ஆம் தேதி விடியற்காலை 2 மணியளவில் இஸ்ரேல் மேற்கொண்ட வான் தாக்குதலில் ஹனியே கொல்லப்பட்டார். ஈரானிய அதிபர் மசூத் பெசஸ்கியானின் பதவியேற்பு சடங்கில் கலந்து கொள்வதற்காக ஹனியே ஈரான் சென்றிருந்த போது இந்த தாக்குதல் நிகழ்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. LRT 3 cable திருட்டு கும்பல் முறியடிப்பு, 5 கட்டுமான பணியாளர்கள் கைது. இலகு ரயில் 3 LRT 3 கட்டுமான தளத்தில் கேபிள் எனப்படும் மின் கம்பிகளை கொள்ளையிட்டு வந்த கும்பலை போலீசார் வெற்றிகரமாக முறியடித்துள்ளனர். இக்கொள்ளைச் சம்பவங்கள் தொடர்பில் நேற்று முன்தினம் 3 கட்டுமான தளங்களில் அதிரடி சோதனை மேற்கொண்ட போலீசார் ஒரு பாகிஸ்தானியர் உட்பட 5 தொழிலாளர்களை கைது செய்தனர். அந்த ஐவரும் ஷா ஆலாம் மற்றும் டமன்சாராவில் மாலை 6:30 மணி முதல் இரவு 9 மணி வரை மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் கைது செய்யப்பட்டதாக புக்கிட் அமான் குற்ற புலனாய்வுத்துறை இயக்குநர் டத்தோஸ்ரீ முகமது ஜுகைலி முகமது ஜைன் கூறினார். டத்தோஸ்ரீ சரவணன் இலங்கை மட்டக்களப்பில் திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்தார். கிழக்கு மாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் நடந்த உலகத்தமிழ் கலை இலக்கிய மாநாடு இலங்கை மட்டக்களப்பில் நடந்து வருகின்றது. இந்த மாநாட்டில் சிறப்பு பிரமுகராக தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் கலந்து கொண்டார். சுமார் 13 நாடுகளிலிருந்து 500க்கும் அதிகமான பேராளர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டார்கள். இன்று காலை இந்த மாநாட்டில் அதிகாரப்பூர்வ திறப்பு விழா நடந்தது. இதில் மட்டக்களப்பு மத்திய பகுதியில் நிறுவப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலையை டத்தோஸ்ரீ சரவணனும் மேதகு ஆளுநர் செந்தில் தொண்டமானும் திறந்து வைத்தனர். அதோடு மாநாட்டில் சிறப்புரையாற்றிய டத்தோஸ்ரீ சரவணன் இம்மாநாட்டின் சிறப்பு தபால் தலையும் வெளியிட்டார். 2 நாட்கள் நடைபெறுகின்ற இந்த மாபெரும் மாநாட்டில் வரலாற்றில் இடம் பிடிக்கும் என டத்தோஸ்ரீ எம் சரவணன் புகழாரம் சூட்டினார். தியோ பெங் ஹோக் வழக்கு மீண்டும் திறக்கப்பட்டால் சந்தேக நபர்கள் சாட்சிகள் மீண்டும் விசாரிக்கப்படுவர். தியோ பெங் ஹோக்கின் மரணம் தொடர்பான விசாரணை மீண்டும் நடத்தப்பட்டால் அந்த வழக்கில் தொடர்புடைய அனைத்து தரப்பினரையும் போலீசார் மீண்டும் விசாரணை செய்வர். இறந்தவரின் குடும்பத்தினர் உட்பட இதில் சம்பந்தப்பட்ட அனைவரிடமும் வாக்குமூலம் பதிவு செய்வது குறித்து முடிவெடுப்பதற்கு முன் அனைத்து அம்சங்களும் மதிப்பீடு செய்யப்படும் என்று புக்கிட் அமான் குற்ற புலனாய்வுத் துறையின் இயக்குநர் டத்தோஸ்ரீ முகமது சுகாயிலி முகமது ஜைன் கூறினார்.
எங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவுடன் நாங்கள் வழக்கை மறுபரிசீலனை செய்வோம். விசாரணையை மீண்டும் திறக்கும் போது சம்பந்தப்பட்ட அனைத்து அம்சங்களும் ஆராயப்படும். மேலும் பெங் ஹோக்கின் குடும்ப உறுப்பினர்கள் உட்பட சம்பந்தப்பட்ட அனைவரையும் நாங்கள் விசாரணைக்கு அழைப்போம் என்று அவர் செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் பெரிக்காத்தான் நேஷனல் இடையே நேரடி போட்டி. நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி பெரிக்காத்தான் நேஷனல் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தல் வரும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தேர்தலை முன்னிட்டு வேட்புமனு தாக்கல் இன்று நடைபெற்றது. காலை 9 மணிக்கு தொடங்கிய வேட்புமனு தாக்கலில் இருவர் தங்களின் வேட்புமனுவை தாக்கல் செய்தனர். இதில் தேசிய முன்னணி சார்பில் கிளாந்தான் அம்னோ இளைஞர் தலைவர் முகமது அஸ்மாவி ஃபிக்ரி அப்துல் கனியும், தேசிய கூட்டணி சார்பில் முன்னாள் பாஸ் இளைஞரணி துணைத் தலைவர் முகமது ரிஸ்வாடி இஸ்மாயிலும் போட்டியிடுகின்றனர். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் பாலம். 23,000 கோடி ரூபாய் செலவில் தமிழகத்தின் தனுஷ்கோடியிலிருந்து இலங்கைக்கு பாலம் ஒன்றை அமைக்க india உத்தேசித்துள்ளது. விரைவில் தொடங்கப்படவிருக்கும் இப்பால திட்டம் அமைந்த பிறகு கடல்வழி கப்பல் போக்குவரத்தும் நிகழ்த்தப்பட உள்ளதாக இந்தியாவின் மத்திய தரைவழி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி அறிவித்துள்ளார். தனுஷ்கோடியிலிருந்து 23 கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்பால் உள்ள இலங்கையின் தலைமன்னார் வரை பாலம் உருவாக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.